இந்த சனியா நமக்கு ஏன் ஃபோன் பண்ணுது ஹலோ அச்சா நல்லா இருக்கீங்களா என்னது ஊருக்கு வந்துட்டீங்களா ஐயோ அக்கா அக்கா என் புருஷனார் வந்துட்டாங்க என்னடி இங்க வாரு பின்னாடி கூட பாட்டிலா இருக்க கொஞ்சம் வாக்க எனக்கு அப்படிச்சியா சைடுல போக மாட்டியா வந்துட்டாங்க கட்டிக்கு போய் தலையா இருக்குது என்ன

நல்லா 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 இருக்கு எப்படி நல்லா டார்லிங் இந்த டார்லிங் ஓ ஓக்கும் நல்லா எப்படி இருக்க லைஃப்ல நல்லா ஓகே ஓகே சீக்கிரம் பேக் நம்ம வீட்டுக்கு வா நல்லா இருக்கு நான் துபாயில இருந்து வந்து குண்டி பார்த்தா வா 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 டார்லிங் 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 புடி புடி ஜெண்ட்பாட்டல் புடி मामा ஜெண்ட்பாட்டல் புடி இந்த பேக்ல ஏர்க்குற இரு புடி

என்னடி சொன்னா நல்லா இந்த இந்த கண்டாயி சரெல்லாம் கட்டிட்டு மல்லிப்பூலாம் வச்சு ஒரு மார்க்குமா இருக்கு எனக்காக எனக்காகன்னு சொல்லிதேடி என்ன பாலைவரத்துக்கு அனுப்பிச்சு விட்டு நீங்க கூச்சி குமால அடிச்சாடி நீ ஏடி ஒரு போன் இல்லை ஒரு மெசேஜ் இல்லை ஒண்ணு இல்லை இல்ல உங்க ஆத்தாவது ஒரு ஃபோன் அடிச்சிருப்பாளா இல்ல உங்க அப்பாவது ஒரு ஃபோன் அடிச்சிருப்பாளா யாரும் அடிக்கல உங்க அப்பா ஒரு உங்க அப்பாவுக்கு ஓட்ட ஓட்டச்சட்டியா வச்சிருக்காரு சொல்லி ஏறி ரெண்டு நான் இருக்கி பயப்படுற நீ கஷ்டமா நீ வெயில்ல கஷ்டப்பட்டா என் நெஞ்சு எல்லாமே வலிக்கிட்டு பாரி டார்லிங் டார்லிங் பாரி டார்லிங் உனக்காண்டி மாம நாடு கடந்து நாடு வந்திருக்க ஏண்டி யாருக்கு தரக்கூடாது நாமளே தான் வச்சு திங்கணும் ஓகேவா பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு முந்திரி பருப்பு திங்கரோ ஜாலியா போய் இருக்கிறான் இது அதே தூக்கிறேன் தூக்கி என்ன சீக்கிரம் தூக்கி இரு வர இரு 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 எப்படி எப்படி என்னடி லிப்ஸ்டிக் போட்டுருக்க கோயில் சுத்தல பூசி வச்சு மாதிரி இருக்கு உனக்காண்டி மாமா துபாயிலிருந்து காசுலிஸ்டிக் இந்தியோ அவன் பேர் என்ன துபாய் சிக் சாப் செக் அவன் பேர் அவன் பொண்டாட்டி போட்ட லிப்ஸ்டிக் அஞ்சாவது பொண்டாட்டி போட்ட லிப்ஸ்டிக் ஒன்று வாங்கி வச்சிருக்கான் அப்படியே போட்டு அப்படியே ஓது அப்படியே செவந்து அப்படியே ரொம்ப அழகாக தெரிய விடு டார்லி பா நம்ம வீட்டுக்கு போய் நம்ம சாப்பிட்டு நல்லபடியாக இருப்போம் போமா பா பாடி கிளம்பிடி பாடி ஏண்டி நம்ம வயல் கட்டலாம் பார்த்தியா எப்படி போகுது நாட்டு நிலவரலாம் நல்லா இருக்கா சரி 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 ஏடி அது தூக்கிட்டு வாடி போடி என்னடி நானே வாடி தூக்கணும் எறி வரேன் ஒரு செகண்ட் எறி நில்றி நில்றி ஒரு நிமிஷம் டேய் புடி நல்லா கட்டு பாப்படி போ மடி வாடி போவோம் ஏண்டி அடிக்கிற மல்லிப்பூ வாசனத்துக்கு போனவனே வேலை வச்சிருவோம் பரக்கடி எனக்கு ஏன் அப்படின்னா மல்லிப்பூ வாசனை வச்சவனுக்கு தான் தெரியும் எதுக்கு வேலை வச்சாங்கன்னு தெரியும் பாலை இடத்துல ராடு கடத்தி விட்டேன் இதெல்லாம் ரோடாடி துபாயில இது இதெல்லாம் ரோடாடின்ற துபாயில அப்படி குனிஞ்சு பார்த்தா மூஞ்சி தெரிய முடியும் மூஞ்சி தெரியும் சொத்த கொட்டி அப்படியே வலிச்சு அதுக்கு அடிக்கலாண்டி புரியுதா ஓ நோ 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 ஸ்மெல் ஸ்மெல் அடிக்குது ஸ்மெல் அடிக்குது ஸ்மெல் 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 எங்கடி செட்டு பாட்டு ஏடி அதுக்குள்ளே ஓதி வச்சுக்க டேடி உன் புத்தி உன் பரம்பரை புத்தி ஒன்று விட்டு போகாது இறுதி வர ஓ நோ ஸ்மெல் ஸ்மெல் ஓய் நோ இந்தியா நோ நோ ஹாய் ஹாய் போ மடி மாடி ஆ வா போ சீக்கிரம் போ நல்ல நேரம் பிடிச்ச காட்டும் வீட்டுக்கு போயிடும் அக்க பக்கெல்லாம் பார்த்தாங்கன்னா தண்டி சொன்னேன் உங்கள் அப்பனுக்கு ஒரு கோமனம் ஒன்று சேக்கோட கோமணம் அடுத்து வந்து உங்கள் ஆத்தாவுக்கு வந்து நைட்டி நைட்டில் போடுறதால நைட்டியா அதனால புரியுதா ஏண்டி ஒரு ஃபோன் பண்ணியா ஒரு மெசேஜ் பண்ணியா ஆ என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் போய் கஷ்டப்படுறேன் நம்ம அனுப்பிச்சி விட்டோமே ஆ இத்தனை வருஷத்தில் என்னடி பண்ணி கிழிச்சிங்க நீங்களா வாங்கடி வாங்கடி இருக்குது உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் வீட்டில் போய் தாண்டி வச்சுக்கணும்